மிதுன ராசி என்பவர்களுக்கு பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல கேது வரப்போறாரு, 9ஆம் இடத்துல ராகு. இந்த 3ஆம் இடத்துல கேது வரணும்னு என்ன ஆகும்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு முயற்சிகள் தடை. இப்ப எல்லாருமே வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கிறாங்க? நிறைய முயற்சி பண்றோம். ஒரு 100 முயற்சி பண்ணா 10 முயற்சி வெற்றி அடையாது. அப்ப அந்த முயற்சியே செய்ய முடியாத சூழ்நிலைகளை இந்த கேது பகவான் 3ஆம் இடத்துல கொடுக்க போறாரு. நீங்க காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு ஒருத்தரை பார்க்கணும், 9 மணிக்கு இவரை மீட் பண்ணணும், பார்க்க முடியாது. அப்ப உங்களுக்கு எந்த விஷயம் நடக்காது. அப்ப அந்த முயற்சிகள் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இளைய சகோதரம் சகோதரி சார்ந்த விஷயங்களை கடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு, பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப மிதுன ராசி என்பது அடுத்த 1.5 ஆண்டுகளுக்கு இளைய சகோதரம் தம்பியா இருக்கட்டும் தங்கச்சியா இருக்கட்டும், அவங்களுக்காக கடன் வாங்கக்கூடாது, அவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது, அவங்க கூட சேர்ந்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அதே போல அவங்க கூட சேர்ந்து எந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, அவங்களால பிரச்சனைகள் வரும். ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப நல்லது. 9ஆம் இடத்தில் ராகு இருக்கார். அந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா அப்பாவுடைய உடல்நிலையை பாதிப்பார். இந்த மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே அப்பா மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. அந்த அன்பு அவங்களை பாதிக்க போகுது. அப்ப 9ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது அப்பாவுக்கு ஏதாவது ஒரு கண்டங்களோ ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அப்பா கிட்ட கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அப்பாவை நல்லா கேர்ஃபுல்லா பாத்துக்கிறது நல்லது. அவருக்கு ஏதாவது நீண்ட கால பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவரை சௌரியமா கவனிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி பெரிய எதுவும் பிரச்சனைகள் வராது. நிறைய கோவிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகளை இந்த 9ஆம் இடத்துல கூடிய ராகு பகவான் நிறைய கொடுப்பாரு. நிறைய பரிகாரங்கள் வாழ்க்கையில நீங்க சில விஷயங்கள் வேண்டியிருப்பீங்க, நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன் வேண்டி, அந்த பரிகாரம் எல்லாம் செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலையை இந்த ராகு பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு.